அப்படியா அபிதா, என்னடி இதோ லைட்டும் கீட்டுமா போட்டு இந்த பெரிய கடையில வந்துதான் மருமகளுக்கு நீ பூச்சை புக்கு வைக்கணுமாக்கும். மாடி நான் சொல்றேன், இது எதுக்கு ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் வாங்கிக்கிட்டு இவன் என்னென்ன இந்த பெரிய லைட்டு போட்ட கடைக்கலாடி வந்துக்கிறா? இந்த ஓலா ஓலா நீ. அந்த ஓலால எனத்தையாவது ரெண்டாவது செகண்ட் ஹேண்ட் உள்ள ஐட்டத்தை வாங்கி வச்சு விட்டா எவன் பாக்குறான்? வச்சு விட வேண்டியதானே. என் தம்பிட்ட துட்டுண்டு துட்டெல்லாம் போட்டு அநியாயமா சீரழிக்கிறியடி மாடிம்மா.
ஆமாம் மாமி, ஓலா கோலாண்டு ஆளை பாருங்க, ஆளை. ஓலாவை புக் பண்ணி உங்களை அனுப்பிவிட்டாதான் முதல்ல சரி.
ஹலிமா பேசாத.
அடடா, சிட்டி ரோபோட்டு கோம்பலாம் வருது.
வைதா மம்மி OLX சொல்ற, OLXல வாங்கி போட வேண்டியதானே. நான் சொல்றேன் சதானே.
ச்சே, இந்த சேர்மன்லாம் தான் இந்நேரம் பார்த்து இங்கே இல்லாமல் போயிட்டாளே.
மச்சி, நம்ம ஊர்ல எந்த காலத்துல இப்படி பூச்சை பக்கம் பழைய சாமான்லாம் தூக்கி வச்சோம்? ஒன்றும் புதுசாக வாங்கி வைப்போம். இப்போ புதுசாக வீடு கட்டிக்கிறாலே டிவி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வைப்போம். இல்லைன்னா பேசாமல் இருப்போம். என் மாமன் ஆசைப்படுறான், என் மாமன் சம்பாதிச்ச துட்டு தானே, எல்லாம் அவனுக்குள்ள பறக்கத்தையும் இருக்கத்தானே செய்யுது. அவன்கிட்ட ஹக்கும் இருக்க தான் செய்யுது. வாப்பாவும் ஆசைப்படுறோம், அதனால வைக்கிறோம். ஆமாம், எல்லாம் உங்களோட விருப்பமாக தான் இருக்குது. உங்க உங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்துக்கிறீயோ. அதுக்கப்புறம் வந்துட்டு துட்டு இல்லை, அது இல்லை, கடனை தாங்க, இதை தாங்க, அதை தாங்கணும். எங்க கிட்டே இல்லைம்மா, எங்க பைக்கெட்டெல்லாம் காலி, எங்க கிட்டே இல்லை. பார்த்துக்கோ, நீ ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுக்கிறா, அந்த பிள்ளைக்கு நகை நட்டு சமைக்கணும், அதுக்கு உங்க டிவி ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் வாங்கி போடணும். சும்மாவா எதுவும் வாங்க வேணாமா சாமான்னா? என்னதான் நினைச்சிட்டீங்களோ தெரியல மனசுல. சிறப்பாக வரக்கத்துக்குது என் மவளுக்கும் எல்லாம் அழகா செய்வோம் மச்சி, கவலைப்படாதீங்க. அதான் நீங்க இருக்கிறியோ சிறப்பாக செஞ்சிட மாட்டீங்களா? எல்லாம் உங்க பிள்ளை மாதிரி தானங்க. ஆ, ஏன் சொல்ல மாட்டா? என் புள்ள ஹபீபா தான். உன் புள்ள உன் புள்ள, என் புள்ள என் புள்ள, என் புள்ள ஹபீபா தான். அவளுக்கு நான் எல்லாம் அழகா செஞ்சுட்டேன். உன் மவளுக்கு நீ தானே செய்யணும், நாங்களா செய்ய முடியும்? என்னமோ நான் உன் மாவன் பிறந்ததுலேருந்தே சம்பாதிக்கிற மாதிரி எல்லாம் என் தம்பி படிக்க வச்சு ஆளாக்கி சம்பாதிச்சு போட்டது தானே. இல்லைன்னா என்ன உன் மவனுக்கு எங்கேருந்து வந்துச்சு துட்டு திடீர்னு?
இது ரொம்ப அழகாக்குது மாமி. பிள்ளைன்னு பார்த்தா அவ அம்மா வாப்பா தான் படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்குவோம். இது எல்லா வீட்லையும் நடக்கிற விஷயம் தானே. அப்புறம் கூடவே நானும் வச்சுக்கோங்க, எனக்கு பூச்சை பிள்ளை இந்த OLXல வாங்கி இங்கே பழசா வச்சு ஒப்பத்தலான்னு ஏதாவது நினச்சிருந்தியோ அந்த எண்ணத்தை இப்போவே சர்ஃபெக்சல் போட்டு அழிச்சிருங்க.
ஹலிமா வாயை மூடு, சும்மா எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காத.
ஆமாம், உமாவை தப்பு சொல்ல மாட்டோம், நம்மக்கிட்ட தான் வந்து கத்துவோம் எல்லாம்.
ஹலிமா நீ சும்மா இரு, எதனால நான் பேசிக்கிறேன்.
மேடம் என்ன பாக்குறீங்க?
தம்பி ஃப்ரிட்ஜ் காட்டுங்க.
டபுள் டோரா சிங்கிள் டோரா?
ஆ, சிங்கிள் டோர் போதும். என்ன அளவுக்கு டபுள் டோர் டபுள் டோர்னு?
மேடம் இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் மாடல், அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே single door fridge model. Rate எல்லாம் அங்கேயே மென்ஷன் பண்ணி இருக்குது. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க மேடம்.
ஆ சரி, அதெல்லாம் தானா. நீ போ, போய் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வா. தொண்டையெல்லாம் வறண்டு கிடக்குது மாடி. ஆமா, வாழ் வாழ்னு கத்துனா வானத்துக்கும் பூமிக்கும் தொண்டை தண்ணி வத்தத்தான் செய்யும்.
ஓகே மேடம், நீங்க மாடல் எல்லாம் பாருங்க.
எங்கே ஹலிமாவை காணோம்? எதுவும் கொஞ்சம் ஓவராக தான் கத்திட்டோமோ? எதுவும் கோச்சிக்கிட்டா போல தெரியுது, ஆளை காணுமே. சரி, அப்படி எங்கிட்டாவது போயிருக்கிறாவான்னு தேடி பார்ப்போம்.
வைதா மம்மி, இந்த ஃப்ரிட்ஜை பாருங்க.
வெறும் 6000 ரூபான்னு போட்டிக்குது. கண்ணை புரடியில வச்சுக்கிறா போல. அது ஃப்ரிட்ஜ் இல்லை, அது கிரைண்டர்.
வாங்க சார் வாங்க, என்ன பார்க்குறீங்க?
அடி நட்டிச்சியா, நீ பாத்தியா அந்த குட்டிய ஒரு சைஸாலடி இருக்கிறா. ஒரு மாதிரியா கையும் காலும் இல்லாம மாதிரியா முளைக்கட்ட மாதிரி இல்லடி இருக்கிறா. இது என்னடி இது, சோளக்கட்டு பொம்மை மாதிரி இருக்கிறாவோ?
ஆமாம் ஒத்தரோசா, அதான் நானும் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளை கையை எந்த பாக்கெட்டில் சொருவி வச்சுக்குதுன்னு நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். எப்படி எடுத்து காட்டும் நமக்கு எல்லா சாமானையும் ஒன்றும் புரியலை.
சரிவா பாப்போம் அந்த கூட்டம் என்னத்தான் நடக்குதுன்னு. ஆமா மேடம், ஹல்வா போடுற மாதிரி ஒரு டப்பா வேணும். என் மாவா கல்யாணத்துக்கு தான். நாங்கெல்லாம் ஊரில் மாப்பிள்ளை வீட்டுக்கு சீருண்டு கொடுப்போம். 150 டப்பா 200 டப்பா ஹல்வாண்டு. ஒரு டப்பாக்கு 1/4 கிலோ ஹல்வா போடுற மாதிரி டப்பா வேணும். அடி மச்சி, நான் அதோட விட்டுட்டா. அதோட சேர்த்து சொல்ல மாட்டியா? கல்யாணத்துக்கு பூச்சப்பு தருவோம், மாறினா தருவோம், நாங்கள் மரணத்துக்கு போவோம். எங்கள் ஊர்ல எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போவாது, மாப்பிள்ளை தான் பொண்ணு வீட்டுக்கு வருவான். எல்லா கதையும் சேர்த்து சொல்லிட வேண்டியதானே. சொல்றது சொல்றா. அதெல்லாம் என்னத்துக்கு காக்கா நாட்டி, இந்த கதை போதுமே. நம்ம ஹல்வா டப்பாக்கு தானே எடுக்க போறோம். அடி மச்சி, அதைத்தான் நக்கலா சொல்லிட்டு அதுவே உனக்கு புரியல பாரு. 150 டப்பா வேணும், 200 டப்பா வேணும், 1/4 கிலோ அல்வா போடுற மாதிரின்னு சொன்னா எடுக்கிற போறான். பாத்தில அபியாத்து, இது என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கிற மச்சிக்காரிண்டு. மோதி பொண்ணு இவ்வளோட சேரவே கூடாதுமா. ஒரு நிமிஷத்துல அவளை அபியாத்து கொபியாத்துக்கு மரியாதையே கிடையாது. ஒரு சேர்மண்ட மரியாதைக்கு, ஒரு வயசுக்கு தான் மரியாதைக்கு, என்ன மரியாதை நமக்கு இருக்குது?
எவ்வளோக்கு பார்க்குறீங்க மேடம்? எல்லா வெரைட்டிஸ் பாக்ஸும் இருக்குது. பிளாஸ்டிக்கா சில்வரா?
சில்வர் டப்பா அழகாத்தானே இருக்கும். என்னங்க அபியாத் மலாத்தா?
மேடம், 150 டப்பா எடுக்க போறோம் மேடம். நல்ல தரமான டப்பாவா அழகான டப்பாவா இருக்கணும் பார்க்கறதுக்கு. சரியா மேடம்? ஆனா என்ன ஒரு 5 ரூபாக்குள்ள இருக்கணும் மேடம். சரி, 1 ரூபா கூட போனா பரவாயில்ல, ஒரு 6 ரூபாய்க்கு இருந்தா போதும் மேடம்.
இவன் நடி இந்த ஓ பிடிச்ச பேசி பேசிட்டு இருக்கிறான். 6 ரூபாய்க்கு என்னன்னு டப்பா கிடைக்கும்? 5 ரூபா 6 ரூபாய்க்கும் உன் மாப்பிள்ளை தாண்டி கம்பெனி வச்சு செய்யணும். ஊர் ஃபுல்லாக சப்ளை பண்ணால் நல்லா விற்கும். 5 ரூபாய்க்கும் 6 ரூபாய்க்கும் டப்பா. நாங்க 5 ரூபாய்க்கும் 6 ரூபாய்க்கும் என்ன லட்சணமா இருக்குமோ தெரியலையாங்க. டப்பா முதல்ல இருக்கிறாண்டே தெரியலையாங்க.
இதெல்லாம் எல்லாம் இருக்கும் மேடம். 5 ரூபா 6 ரூபாய்க்கு என்னென்ன டப்பா இருக்கோ எல்லா வெரைட்டியும் காட்டுங்க. என் பொண்டாட்டி பிள்ளை செலக்ட் பண்றது தான். அது அப்படியே 150 டப்பா வாங்கிட்டு போயிடுவோம்.
சார் 5 ருபீஸ் 6 ருபீஸ்க்கெலாம் நீங்கள் கேட்குற மாதிரி 250 கிராம்ஸ் போடுற அளவுக்கு பாக்ஸ் இருக்காது சார். அப்படி இருந்தால் கூட ஏதாவது டேமேஜ் பீஸ் தான் இருக்கும் சார்.
ஆமாம், எல்லாரும் அல்வாவை தின்ட்டு தூரம் தான் தூக்கி போட போகிறோம். அந்த டப்பாவை எங்கேயோ முக்குலையும் மூலையிலையும் கிடக்க போகுது. டேமேஜ் பீஸாக இருந்தால் என்ன? டேமேஜ் பீஸ் இருந்தால் ஒரு 150 பீஸ் எடுங்களேன்.
ஏன்னு வந்து வாய்க்கிறான்னு பாரு, கடைஞ்செடுத்த கஞ்சனாய்ப்பான் போல இருக்குது. எவனாச்சும் பிள்ளையோட கல்யாணத்துக்கு அல்வா டப்பா வச்சு விடுறதுக்கு இப்படி டேமேஜ் பீஸை கேட்பானாமா? மாடி மாடி எங்கேருந்தான் வந்து சிக்கிறானுங்களோ தெரியல. சி டேமேஜ் பீஸ்லாம் வேணாம், நல்ல பீஸே காட்டுங்க. டப்பா எவ்வளோ விலையிலேருந்து ஆரம்பிக்குது காட்டுங்க பாப்போம் ஒன்று.
மேடம், இந்த பேக் சைடில் இருக்கிறது ஃபுல்லாமே டப்பாஸ் தான். அதுலேயே விலை ஒட்டி இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான் ஒட்டி இருக்கிறோம். நீங்கள் பாருங்க, உங்களுக்கு என்னென்ன மாடல் பிடிக்குதுன்ட்டு. பிடிச்ச மாடலை காமிங்க. அதில் 150 பீஸ் இருக்குதான், செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
சச்ச ச நம்ம பேச்சை எவன் தான் கேட்குறான்? இந்த வீட்டில் எவனும் கேட்கறது இல்லை. நம்ம சொன்னா சிக்கனமா கல்யாணத்தை முடிச்சு விடலான்னு பார்த்தா இவங்க செலவு இழுக்காம விட மாட்டாளுவோ போலக்குது.
மோதி மாப்பிள்ளை சிக்கனமாக முடிக்கிறான். சிக்கனம் சிக்கனத்துக்கு அஞ்சு தனத்துக்கு வித்தியாசம் இல்லை. டேமேஜ் டப்பா கோமேஜ் டப்பான்னு. அபியாத்மா லாத்தா ஒரு நல்ல டப்பாவை பார்த்து செலக்ட் பண்ணுங்களேன். அது என்ன டப்பாவாக இருந்தாலும் பரவாயில்லை, சில்வர் போட்டு அழகாய்க்குமோ?
மேடம், சில்வர் பாக்ஸஸ்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். பிளாஸ்டிக் பாக்ஸ் வேணால் பாருங்க மேடம். அது 12 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அரே சில்வர் டப்பாலாம் என்னத்துக்கு? பிளாஸ்டிக்லேயே எத்தனையோ அழகழகானா வித விதமாக ரக ரகமாக வச்சுக்கிறான்ல. இதில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணி கொடுப்போம். எல்லா வீட்லேயும் பிளாஸ்டிக் டப்பாவாக குமிஞ்சு கிடக்குது. கல்யாண சீசன் வந்துட்டா போதும், 1/4 கிலோ டப்பா போடுற சைஸில் எல்லா வீட்லேயும் கலர் கலராக டப்பா வித விதமாக சைஸ் சைஸாக ரக ரகமாக இருக்குது. சில்வர் டப்பா போடுற அது பிரயோஜனம் தான். ஆனால் எல்லாராலையும் சில்வர் டப்பா போட முடியாது இல்லையா? பிளாஸ்டிக் சதாண்டி.
ஆனால் நம்ம ஊரில் இந்த ஹல்வா டப்பா போடுறதெல்லாம் நிறுத்தி விடணுங்க. சில்வர் டப்பா எல்லாராலையும் போடவும் முடியும். பிளாஸ்டிக் தான் எல்லாரும் போடுறோம். அநியாயத்துக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. திடீர்னு பார்த்தா பிளாஸ்டிக் டப்பா நெட்டையாக்குது, இன்னொன்று கூடையில் பார்த்தா குட்டையாக்குது, இன்னொன்று வட்டமாக்குது, கட்டமாக்குது. அதனால் மேட்சாக இருந்தாவாச்சும் 4 டப்பால துவரம் பருப்பு, உளுத்த பருப்பு, அந்த பருப்பு, இந்த பருப்புன்னு என்னத்தையோ பாசி பருப்புன்னு போட்டு வைப்போம். இப்படி 4 4 திசைக்கு இருந்தான்னா என்னத்தை போட்டு வைக்க, அழகாவும் இல்லை, தேவையில்லாத செலவும் கூட. உள்ளே போட்ட ஹல்வா தானங்க முக்கியம். அதனால் பேசாமல் அழகான ஒரு கவரில் அடித்து அந்த ஹல்வாக்கு மேலேயே அந்த கவருக்கு மேலே ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்துட்டா என்ன? இதுக்கு ஒரு டப்பா அடித்து அதுக்கு மேலே ஒட்டி கொடுக்கணுமா?
நெட்டுச்சே நீ சொல்றது சதான். ஆனால் அதெல்லாம் இப்போ நடைமுறைக்கு ஒத்து வராது. நம்ம ஊரில் இப்போ எல்லாரும் அல்வா டப்பா கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதனால அல்வா டப்பா வாங்கி வைக்கிறதா பெஸ்ட்டு. ஆமாம், என்ன செய்ய, அந்த மாதிரி தேவையில்லாத செலவை குறைச்சிக்கிட்டாலே பாதி செலவு குறைஞ்சி போயிடும். ஆனால் இப்போ ஒன்றும் செய்ய முடியாதே, அவ எதிர்பார்த்துக்கிட்டு இப்போ எல்லா வீட்டுக்கும் கொடுத்து விடணும் அல்வா டப்பாண்டு. அதனால் அவளுக்கு ஒரு மரியாதையே வைக்கணுமே மாப்பிள்ளை வீட்டுக்கு. அதனால் வைக்க வேண்டியதான் இருக்குது. அப்படியே அந்த பூ போட்ட டப்பாவை பாரு, அது என்னாண்டி இதுன்ட்டு அழகாத்தானே இருக்குது, ரோஸ் கலரில் நீல கலர்லண்டு. ஆமாம், அது அழகாத்தான் இருக்குது. பீத்மலதா கூட இந்த நம்ம சோறு பௌத்தி சோறு விடுவோமே வீடு விட, அதுக்கு நம்ம மாமிட்டு வேற கொடுக்கணுமே. அதுக்கு வாளி பார்ப்போமா இல்லைன்னா டப்பா மாதிரி பார்ப்போமா? அதுக்குள்ளே போட்டு கொடுத்துருவோமா?
மடி மெய்பத் மலத்தா அது வேறயா? என்னங்க இது? இப்போ யாருங்க அதெல்லாம் கொடுக்குறா? சும்மா கவரில் கட்டி அழகாக பையில போட்டு மேலே ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்துட வேண்டியதானே.
அடி ஆமாம் மெய்பத்மா, வாலியெல்லாம் சுமந்துட்டு கிடக்காதே, வேறு வேலை இல்லை. எல்லாரும் பொட்டலம் சோறு தான் மேலே ஸ்டிக்கரை ஒட்டி கொடுத்து விட்றோம். அதே மாதிரி நீனும் அதே மாதிரி கவரில் போட்டு அழகான ஸ்டிக்கரை ஆர்டர் கொடுத்து ஒட்டி கொடுத்து விட்ருவோம். வேற என்ன செய்ய முடியும்? இதுன்னா அல்வாடப்பா சரி, ஒரு சபையில் வைக்கிறப்போ எல்லாரும் பார்ப்போம், அழகாகவும் இருக்கும். அவளுக்கும் வீடு வீடாக கொடுத்து விட்றப்ப மரியாதையே இருக்குங்கிறதுனால கொடுக்குறோம். அதுக்கெல்லாம் போட்டு வாளி கீழெல்லாம் இருங்காதீங்க. கடைசியில் அது குப்பை வாளியாகவும் கக்கூஸ் வாளியாகவும் தான் கிடக்குது கூடு கூட. அந்த வாளியை வச்சு என்ன செய்யும்? அதுவும் கக்கூசுக்கும் பிரயோஜனப்படாமல் சின்ன வாளியாலமாக இருக்குது.
ஆ, அந்த பிள்ளை சொல்றது சரிதான். எனக்கு வாளி ஹல்வா டப்பாலாம் ஒன்றும் தேவையில்லை. கவர்ல அடிச்சு மேலே ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்போம். நான் அந்த ஹல்வாவே தேவையில்லைங்கிறேன், நீங்க ஹல்வா டப்பா ஹல்வா டப்பாண்டு.
மாடி இந்த மனுஷனை விட்டா ஒன்னாடக்கம் ஒன்று குழப்பி குழப்பி பேசிட்டு கிடப்போம். அம்மா, நாங்கள் இந்த டப்பாவில் ஒன்று செலக்ட் பண்ணுறோம். அந்த மேல் ரோவில் இருக்கிற நீல கலர் டப்பாவையும் கீழே இருக்கிற ரோஸ் கலர் பூ போட்ட டப்பாவையும் எடு பார்ப்போம்.
Okay madam.
மச்சி வந்ததோட இந்த அழகான பைப்பஸை ஸ்டாண்டு வச்சுக்கிறோம், கீழே கண்ணாடி அழகான கண்ணாடி பாக்ஸ் வச்சுக்கிறோம். அதே அப்புறம் ஹேங்கரு, வேற என்னென்ன வேணுமோ கிளிப்பு கிளப்பு என்னென்ன ஐட்டம் வேணுமோ பிளாஸ்டிக் சாமான் எல்லாத்தையும் மொத்தமாக இங்கேயே வாங்கிடு. அப்போ பெருசாக டிஸ்கவுண்ட் போட்டு தந்துருவோம். கடைக்கு நல்ல வியாபாரம் ஆன மாதிரி வேற இருக்குமே நம்மனால. அதனால நம்மள நான் வச்சுப்போம். வேற என்னென்ன வேணுமோ பார்த்து வாங்கிரு மச்சி. வேற ஏதாவது ஸ்டாண்ட் வாங்கணும், ஹேங்கர் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், பார்த்து வாங்கு.
இது என்னடா ஆச்சரியமாகிது? ஒத்த ரோசா இவ்வளோலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாளே, என்ன அந்த கடைக்கு ரொம்ப ஜிங்ஜா கடிக்கிறோம்?
அடி பத்தியா மறந்தே போயிட்டேன்டி மச்சி. வீட்டுக்கு மணி வேற பார்க்கணுமே. நீயும் உங்க வீட்டுக்கு வந்து மணி பார்க்கறேன்னா பாரு. நான் போய் மணி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்னென்ன மணி இருக்குது எப்படி இருக்குதுன்றேனா.
மேடம், கிளாக் வந்து ரைட் சைடுல இருக்குது, அங்க போய் பாருங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் அங்கே போய் பார்க்குறேன்.
இது என்னடா இது, நம்மளையெல்லாம் கூப்பிடாம ஒத்த ரோசா ஓடுது. இல்லைன்னா நீ வாடி நீ வாடின்னு இழுத்துக்கிட்டே இப்போ என்ன கள்ளத்தனம் தெரியலையே, போய் பார்ப்போம்.
ஆமா உள்ள தூக்கி போட்டு வச்சாச்சுமா. மாடி மாடி என்ன அழகழகான ஸ்பூனு கிண்ணின்னு எல்லாம் வச்சுக்கிறோம். ரெண்டு சாமானை திருடிட்டு வந்து உள்ள போத்து வைக்கிறதுக்குள்ள அம்மா உயிரே போயிரும் போல இதுமா. எல்லா இடமும் ஆட்களை போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாம்மா. சி இப்படியே ஆட்களை குமிச்சு வைப்போம். ஒன்றரை சாமானை எடுத்து பார்க்க முடியுதா? மாடி நமக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம். இந்த ஜெயித்தூர் மாட்டேங்குதா 5 நிமிஷம் உள்ள தள்ளி கதை சாத்திடுவா. நமக்கெல்லாம் கஷ்டமா தாம்மா இது புதுசுக்கு.
ஒத்தரோசா என்ன செய்றியோ?
ஆஹா, அந்த மட்டை நம்ம உள்ள வச்சதை பாத்திப்பாவோ. ஊரெல்லாம் சொல்லி கொடுத்து அசிங்கப்படுத்திடுவாவே. ஒத்த ரோசா ஒத்தகவாக ஒத்த கரண்டிக்கு ஆசைப்பட்டு உள்ளக்க சொறி விட்டுட்டாண்டு பாத்திப்பாவோ. சரி சமாளிப்போம். வைரஸ்
என்ன ஒத்தரோசா வாய ஹேன்னு பொழந்துட்டு நிற்கிறியோ? ஒரு சைஸா வைரோஸுங்கிறீங்களே என்ன?
அது இல்லடி, திடீர்னு ஒன்று பார்த்த சந்தோஷத்துல வைரஸுன்னு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்ன பேரு விடு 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 விடுன்னு கையெல்லாம் வருது.
விடு விடுன்னு பறத்துதா? விடு விடுன்னு பறத்துற அளவுக்கு என்ன நடந்துச்சுங்க? பேசாம அங்கே ஓரமாக போய் என்னத்தையோ உருவிக்கிட்டே இருந்தீங்களே, சொருவிக்கிட்டே இருந்தீங்களே, என்னதுங்க?
அது இல்லடி, எங்க வீட்டு அலாரம் என்னண்டா அது உயிரை விட்டுட்டு அதுக்கு புதுசா மாத்தணும் இல்லையா? அது அந்த காலத்துல எங்க மாமி வீட்டுல வச்ச அலாரம் மணி அது நாசமா போயிட்டு, அதான் புது மணி இருக்குதான்னு பார்க்க வந்தேங்க.
வந்தவன் மணியை பார்த்த மாதிரி தெரியலையங்க, ஓரமாக போய் என்னமோ செஞ்சுட்டு இருந்தீங்களாங்க. ஏதோ கரண்டி இதெல்லாம் சத்தம் சிலக்கு சலக்கு ஜலக்கு பழக்குன்னு கேட்டுச்சே.
அப்பா சிலுக்கு புழுக்கு சலக்கு புழுக்குன்னு கேட்குதுமா உனக்கு. உனக்கு தான் தின்சான காதுடி, எப்பவும் என்னென்னமா கேட்கும். வா வா, அது அந்த மணி அடிக்கிற சத்தமாயிக்குன்னு நினைக்கிறேன். அது வித்தியாசமான சத்தம்லாம் தாண்டி போடுதுவா. நீ வீடு வாங்க மாட்டியா? குருவி மாதிரி காக்கா மாதிரிலாம் கத்துதடி அழகா.
அந்த குருவி தான் கத்துதோ இல்லை எந்த கள்ள குருவி கத்துதோ யாருக்கு தெரியும். என்னங்க ஒத்தரோசா, வாங்க நம்ம அலாரத்தை பார்ப்போம், மணியை பார்ப்போம்.
மடியை கை கால்லாம் விடு விட்டுன்னு பறத்திட்டுமா இவ்வளோ சமாளிக்கிறதுக்குள்ள. மடி ஒரு கரண்டி ஒரு நாலஞ்சு டப்பா தூக்க முடியலம்மா. பைரசி இங்க பாரு, அழகா இருக்குதுடி. அப்படியே மக்கா மதினா பேங்க் சொல்ற மாதிரி அழகான்னு நினைக்கிறேன். சும்மா ஜோரா இருக்குதுடி. வித விதமா ரக ரகமா இங்கேயே வர ஆரம்பிச்சுட்டு இப்பெல்லாம். என்ன வெளிநாட்டு சாமான் நமக்கு ஒன்றும் தேவைப்படாது போல இது.
ஆமாம் ஒத்தரோசா, உங்கள் மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறோம், உங்களுக்கு அங்கேயே கிடச்சிருமாங்க அலாரம் கிளாக்லாம். இங்கே ஆமாம், என்ன இருந்தாலும் இங்கே எடுத்து ஒழிச்சு வைக்கிற மாதிரி வராது இல்லையா? அங்கன்னா எப்படி நம்ம துட்டு கொடுத்துனா வாங்கணும்.
என்ன பைரசி என்ன சொன்னா எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை இல்லை, அங்கே வாங்கினா அங்கேருந்து வாங்கிட்டு வர்றப்போ லக்கேஜில் எதுவும் வெயிட்டு கூட்டிட்டுனா தனியாக நம்ம காசு கொடுத்து கொண்டுட்டு வர மாதிரி இருக்கும் இல்லையா? இங்கேன்னா அப்படி இல்லையே, இதுலேருந்து நம்ம வாங்கிட்டு போகிறது தானே. லக்கேஜ் கேஜுன்னு எந்த பிரச்சனையும் வராது இல்லை, அதை தான் சொன்னேன்.
அததான் சொன்னா. அப்போ ஒரே தமாஸ் பண்ணிட்டு கிடப்பா நீ ஒருத்தி. நான் கூட வேற என்னமோ நினைச்சுக்கிட்டேன்.
ஆனால் பற்றில ஒருத்தர் சார், இந்த ஜெய்தூன் கூட சேர்ற ஆட்கள்லாம் ஜெய்தூன் மாதிரியே கள்ளியாக போயிடுறாள் என்ன?
அப்படியா? அடியா அந்த பாரு, இந்த பாரு, அதை பார்த்து அதெல்லாம் பேசிட்டு கிடக்குற கண்ட பலாயெல்லாம். இந்த மேலே இருக்கிற மணியை பாரு, ஆஹா இது ஏன்னா இந்த மாதிரி மாட்டி வச்சா நம்ம வீட்டில் என்னடா வித்தியாசமான மணியா இருக்குதுன்னு எல்லாரும் பார்ப்போம். லண்டன் காரி வீடு மாதிரி இருக்குது, அமெரிக்கா காரி வீடு மாதிரி இருக்குதுன்னு.
ஆமாம்மா, பார்க்கத்தான் செய்வோம். லண்டன் கள்ளி, அமெரிக்கா கள்ளி.
சா அந்த ஃபோன் என்ன அழகாக இருக்குது சார், வாங்க ஆசையாக இருக்குது. புது ஃபோன் வாங்கி கேட்டால் அம்மா செருப்பால் அடிப்பா. வாங்கி தந்து ஒரு வருஷமாக 1.5 வருஷம் தானே ஆகுது. அதுக்குள்ளே நாசமாயிட்டே கீழே கீழே போட்டு எடுத்தால் என்னத்துக்கு ஆகும்? ஆசையாக இருக்குது சார், எங்கேயாவது தொட்டு பார்த்துப்போம்.
சொல்லுங்க மேடம், என்ன பாக்குறீங்க? இந்த மொபைலா பாக்குறீங்க?
<laughs> ஆமாம் ஆமாம் ப்ரோ, ஆமாண்ணே, பார்த்துட்டு இருக்கிறேன் தான்.
இது பர்சனல் யூஸ்க்காக பாக்குறீங்களா இல்ல எப்படி ஸ்டடீஸ்க்காக பாக்குறீங்களா? காலேஜ் இல்ல ஸ்கூல் தானே படிப்பீங்க நீங்க?
இல்லை, ஜஸ்ட் பர்சனல் யூஸ்க்காக தான் பார்க்குறேன். இது எவ்வளோ, என்ன ரேட் வருது?
இது 58,000 வரும் மேம். இது ஹை எண்ட் மாடல்.
58,000? அதுக்கு கம்மியாலாம் இல்லையா?
ஆ இருக்கே, நிறைய பட்ஜெட்ல இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் வேணுமோ எல்லா பட்ஜெட்லயும் இருக்குது. நீங்க வாங்க, அங்க கவுண்டருக்கு வாங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த மாடலோட ஃபீச்சர்ஸ் மாதிரி இருக்குமா?
லோ எண்ட் மாடல்ஸ் கூட இந்த ஃபீச்சர்ஸோட வரதான் செய்யுது. வாங்க நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் உங்களுக்கு.
ஹலிமா, உனக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்தா இந்த மாடலையே எடுத்துக்கோ.
ஆமாம், இவ எடுத்துக்க சொல்லுவோம், கடைசியில் எங்கள் அம்மாட்ட போய் இவம்மா துட்டை வாங்கிடுவோம். எதுக்கு? எனக்கு ஒன்றும் வேணாம்.
மேம் அப்போ இதையே எடுத்துக்கிறீங்களா?
இல்லை வேணாம், நீங்கள் அந்த மாடலை சொல்லுங்கள், அது என்னன்னு.
மேம் இதை பாருங்க மேம், நீங்க கேட்ட எல்லா ஃபீச்சர்ஸுமே பக்காவா இருக்குது. நான் ஒன்லி பிராண்ட் மட்டும் தான் டிஃப்ரெண்ட். ரேட் வந்து ஹாஃப் the rate தான் வரும்.
ஓ, அப்போ பிராண்டுக்கே தனி வேல்யூ இருக்குதேனா?
மேம் இங்க பாருங்க, இந்த மாடல்ல நீங்க கேட்ட ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது.
இந்த மாடலில் இருக்கிற ஃபீச்சர்லாம் அவளுக்கு பிடிக்காது.
மேம் நீங்க பார்க்கவே இல்லையே.
ஹலிமா கொஞ்சம் நில்ல, எங்கே போகிறா?
இது என்னதுடியா, ஏரோப்ளேன்ல இது ஜன்னல் மாதிரி இருக்குது. என்னதையா இது? வெளியே என்னடி செய்யலாம்? உள்ள போய் வெளியே வரலாமோ? என்னத்த கழுவலாம்? இது ஒன்றும் புரியலையே. இப்படி மேலே நின்று பார்த்தா எப்படி தெரியும் வைதா மம்மி? உள்ள போய் பாருங்க. பாடா போவா, முட்டு வெளில கடந்து பாடா பாட பாடுறேன். என் குறுக்க ஒடிச்சிட்டியா? வாடா பீவா, என் குறுக்க ஒடிஞ்சிட்டே. நாங்க வயதா மம்மி கையை பிடிச்சி இளவுங்க, விழுந்துட்டீங்களா? நீ ஒண்ணு இழப்ப வேணாம், என் மாமன் வந்துட்டான். முசாட வாப்பா, என்ன தள்ளி விட்டாடா இவா.
ஹலிமா, ஹலிமா கொஞ்சம் நில்லு ஹலிமா.
அடி இது என்னடியே நாஸ்குண்ணா, இவன் என்னடி நவகபுரத்தவன மாதிரி அலிமா அலிமா நான் அவ பின்னாடி போயிட்டிருக்கிறான். பத்திலா மாமி, நம்ம என்னன்னு போய் பாப்போம். வாங்க வாங்க. அங்கே
இவர் என்ன எங்க வராரு?
இப்போ வந்து பார்த்துட்டு போனாங்களே, அந்த மொபைலை அப்படியே பேக் பண்ணிடுங்க.
இந்த 58,000 உள்ள மொபைலா சார்?
ஆமாம், அதை தான் அப்படியே அதை கிஃப்ட் ரேப் பண்ணி கொடுத்துருங்க.
Okay sir.
அடி இது சேத்தனே, இது அழகா இது பத்தியா? அடி காய்கறி வெட்டுறதா? அடி படம் பார்த்துக்கிட்டே காய்கறி வெட்டிடலாம் போலேனா. அதுக்கு அப்படியே டேபிள் மாதிரி கட்டை மாதிரி வச்சுக்கிறான். அந்த கட்டையை வச்சு படத்தை பார்த்துக்கிட்டு அந்த கட்டைக்கு மேலே அப்படியே நறுக்கி தள்ளிடலாம் போல. இது பாப்பா அழகா இது. என்ன மூசா, அம்மாக்கு இது ஒன்று வாங்கிட்டா வேண்டா.
அம்மா, அது கட்டிங் போர்டு இல்லை, அதுக்கு பேர் டேப்லெட்டு.
ஏ டேப்லெட்டா? அடி இது இவ்வளோ பெரிய மாத்திரையா? இதெல்லாம் என்னத்துக்கு இந்த கடையில் வச்சுக்கிறானுவா? இங்க என்ன, இங்க பெரிய பெரிய வீட்டு உபயோக சாமான் தானே வச்சுக்கிறான்னு சொன்னானுவா. டேப்லெட் இல்லாம வச்சுக்கிறானுவா? ஒன்னா போவானுவா.
அம்மா, டேப்லெட்டுங்கிறது ஃபோன் மாதிரி பெரிய ஸ்க்ரீன் உள்ளது.
அப்படி சொல்லு.
சார் 58,000 பே பண்ணணுமே, அது கேஷ்ல பண்றீங்களா இல்ல கார்டா சார்?
கார்டு பேமெண்ட் தான்.
பத்தியில ஒய்தா மம்மி, அலிமாக்கு உங்க மகன் 58,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்குறான். அடியோ, அவளுக்காடி 58,000 ரூபாய்க்கு வாங்குறான் ஃபோனு. நான் இலாகியே, நான் ஒரு ஜிமிக்கி எடுத்து ரெண்டு காதுலயும் மாட்டிக்கிறேன் அடியே. மா, 58,000 ரூபாய்க்கு வாங்குறான். இரி, இந்த கேக்குறேன். அடா, ஆஹா, அட என்ன, அவளுக்கு நீ எனக்கு 58,000 ரூபாய் ஃபோன் வாங்கி கொடுக்குற? அவ வாப்பாய்க்கோ காக்காய்க்கோ உம்மாய்க்கோ வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி நான் மாப்பிள்ளை ஒண்ணு கொடுக்கறது காணாதுன்னு நீ ஃபோனை வேற அவளுக்கு வாங்கி கொடுக்குறியோ? சட்டப்படி அவள் தான் இங்க தரணும், நீ எதுக்கு அங்க வாங்கி கொடுக்குற? உனக்கு பேடா பிடிச்சிக்குது, லாவாஜிமா விட்டியா?
அம்மா, அது அவளுக்கு ஃபோன் வந்துட்டு ரொம்ப ரிப்பேர் ஆகிக்குதா, அதனால தான் சரி வாங்கி கொடுப்பேமேண்டு.
அடா வாப்பா காக்காலாம் பாத்துக்கிருவோம். நீ போனை திருப்பி கொடு, திருப்பி கொடுத்து துட்ட வாங்கு. பைத்தியமா பிடிச்சிக்குது உனக்கு? ஆ, பேய பிடிச்சிக்குது, குடு வாணா, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை நமக்கு.
அம்மா, இப்போ கொண்டு போய் திருப்பி கொடுத்தேன்னா பாதி ரூபா தான் தருவோம். நான் வாங்கிட்டேன், நீங்கள் இதோட விட்டுருங்க இதை.
என்னென்ன கதை சொல்றான் பாரு. நான் காய் வெட்டிட்டே படம் பார்க்கலான்னு ஒரு டேப்லெட் கேட்டேன், டேப்லெட் போடக்கூடாது, நீங்க ஓடு நிறைய டேப்லெட் வச்சுக்கிறீங்களேன்னு வாங்கி தரான் போயிட்டான். 58,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி கொடுக்குறானோ? இனி ஒண்ணுக்கு டபுளா 1 லட்ச ரூபாய் நான் அமிதாட்டை எப்படி கறக்குறேன்னு மட்டும் பாரு, இல்லைன்னா வயதாகிற பேரை மாத்தி வச்சுக்கிறேன் நான். பாத்தியாலா, கல்யாணத்துக்கு முன்னாடி கிஃப்ட் கிஃப்ட்னு எப்படி எப்படிலாம் கையில போட்டு வச்சுக்கிறாளுன்னு பாருங்க. வைதா மாமி, நம்மெல்லாம் தான் பச்சை கையாத்தாய்க்கிறோம்.